மருமகளே, நீ என் பையன் பெரியவங்களாயிட்ட உடனே கல்யாணம் உங்க ரெண்டு பேருக்கு தான். மனச டேய், நான் போய் என் தங்கச்சி பொண்ணை கூப்பிட்டு வரேன். சீக்கிரம் குளிச்சு ரெடியா இருண்ணா. நான் வர வரைக்கும் குளிச்சுட்டு இருக்காத. எங்க இவ பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ண சொன்னா எங்கேயாவது போயிடுறது. ஆ, இங்கதான் இருக்காளா? மருமகளே ஆய்.
ஏய் மாமா,
நம்ம உன்னை பஸ் ஸ்டாண்ட்லாம் தேடுற, நீ இங்க உட்காந்துட்டு இருக்க.
அதுவா மாமா, ஒரே வெயிலா இருந்துச்சா, அதான் மரத்துக்கடியில பொட்டியா போட்டு உக்காந்துட்டேன்.
ஓ அப்படியா, சரி சரி சரி. பாப்பா தம்பி வா வா போலாமா? நான் தான் பட்டணத்துக்கு வந்தாலும் மஞ்சப்பைய விட மாட்டாள்.
ஐ ஆ மாமாவா இது?
இதெல்லாம் ட்ரங்க் பட்டியாது? நானும் குப்பை தொட்டின்னு நினைச்சேன். போனங்கன்னு கிடக்குது. ஊரையே காலி பண்ணிட்டு வந்து இங்கே செட்டில் ஆகலாம்னு நினச்சிட்டாலோ?
ஐயோ அழகா இருக்காரு.
ம்,
ஆ, எம்மாம் பெரிய வீடு. அடியே பூரணி, நல்லா வசதியான இடத்துல தான் வாக்கப்பட போற. ம் மாமா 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 மாமா,
என்னது மாமாவா?
மதன் மாமா ஏன் போறாரு?
அது மதன் மாமா இல்லடி, டிரைவர் ரி லூசு.
டிரைவரா? அப்ப மதன் மாமா?
ஆமா, அப்புறம் ஊரெல்லாம் எப்படி இருக்காங்க?
ஆ ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க மாமா.
நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
அப்புறம் ஒத்த சித்தப்பா என்ன பண்றாரு ஊர்ல?
ஆ ஒத்த கை சித்தப்பா ஊர்ல ஒரே கையை வச்சுக்கிட்டு புல்லட் ஓட்டிட்டு இருக்காரு மாமா.
ஆ, ஓ அப்படியா, திருந்தாத பையன் அவன். மாடு கண்ணுக்குட்டி போடுச்சு, நாங்கள் சீம்பால் எங்க?
இருக்கு மாமா.
சரி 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 சரி. ஊரில் கிங்கினி மிங்கின்னு சுற்றிட்டு இருந்த, இப்போ பெரிய ஆளாக மலை மலை மலைன்னு வளர்ந்துட்ட. டேய், அத்தை பொண்ணு வந்திருக்கா, கண்டுக்காம போற.
ஹாய் டாடி, நான் சாயந்தரம் வரத்துக்கு லேட் ஆகும், சாப்பிட்டு படுத்துருங்க.
சரிடா.
வேலைக்காரர் எதுவும் தொந்தரவு பண்ணிருக்காதீங்க.
டேய் போடா.
வரட்டா?
மதன் மாமா.
ஆமாண்டா. ஆ இல்லை, நேற்று அந்த படம் பார்த்தேன், சுத்தமாக நல்லா இல்லை தெரியுமா?
ஆ மாமா.
ஏன் போனோம் அப்படின்னு ஆயிடுச்சு. நீ வரல, நல்ல வேலை. சரி சரி, அப்படியா போனியா? ம் எ அப் இல்லடா, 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 இல்லடா. ம். ந நாளைக்கு வரேன்டா.
ம்.
நாளைக்கு பார்ப்போம்.
ஹ.
ம். ஓகேடா, ஓகேடா.
ம்.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ம்.
நம்ம நாளைக்கு பார்ப்போம்.
ஆ.
ஆ நான் வரேன் நானு. அ சரிடா. ஃபோன வைக்க விட மாட்டியே. சரி பேசு. நான் கேட்டுனே இருக்கேன். ஆ. அ ஆ சரி. ஆ. ஓகே.
ம்.
ரைட்ரா. ஏதோ ஒண்ணு. அ உனக்கு ஆஃபீஸ் இல்ல?
ம்.
இவ்வளோ நேரம் பேசிட்டே இருக்க.
ம். அ அ ஆமாமா.
அ ம். சரி, நீ வேலைக்கு போற மாரி தெரியல.
ஆ.
நானாவது வேலைக்கு போறேன்.
என்ன?
ஆ சரிடா. நாளைக்கு பார்ப்போம்.
கண்டுக்கவே மாட்டேன்றாரு.
பை.
ம்.